ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் பருவம் ரெண்டு வரலாறில் விஜயநகர பாமினி அரசுகள் இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் தான் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புக்கை எடுத்து உடனே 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 குறித்து உடனே படிக்க ஆரம்பிச்சிடணும். சரியா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புக்கில் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சாம் பக்கம் செகண்ட் டேர்மு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார்? இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நல்லா தரவா வாசிக்கணும். அதில் வந்து சரியான விடை வந்து ஆ தேவராயா டூ, தேவராயா செகண்ட், அந்த இதுதான் அதுக்கு ஆன்சர். அடுத்து விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? அதில் நாலு ஆப்ஷனில் யானை, குதிரை, பசு, மான் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை வந்து குதிரை. அடுத்து சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னா அதனுடைய கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சராயர். இது வந்து ஈ தான் ஆன்சர். அடுத்து மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பண்ணா. குமார கம்பண்ணா இ ஆன்சர். அடுத்து பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் சுல்தான் பெரோஸ். சுல்தான் பெரோஸ் இ ஆன்சர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆரவீடு வம்சத்தின் தலைநகரம் பெனுகொண்டா. பெனுகொண்டா. அடுத்து விஜயநகர பேரரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களுக்கு டேஸ் என்று பெயர்னா வராகன். அதுக்கு ஆன்சர் என்னது? வராகன். அடுத்து மகமது கவான் வெடிமருந்து தயாரிக்கவும் அதனை பயன்படுத்துவது பற்றி விளக்குவதற்காகவும் டேஸ் வேதியியல் அறிஞர்களை வரச் செய்தார். ஆனால் பாரசீகத்திலிருந்து வேதியியல் அறிஞர்களை வரச் செய்தார். பாரசீக, அதுக்கு ஆன்சர். அடுத்து விஜயநகர் நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை டேஸ் கவனித்தார்னா கவுடா. கவுடா தான் அதுக்கு ஆன்சர். அடுத்து வந்து பொறுத்துக, அதுக்கு சரியான ஆன்சரை பாருங்கள். விஜயநகரா அப்படின்னா வெற்றியின் நகரம். பிரதாபருத்ரா அப்படின்னா ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயனா அஷ்டதி கஜம். அப்துல் ரசாக் அப்படின்னா பாரசீக சிற்ப கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணா அப்படின்னா பாண்டுரங்க மகா மத்தியம். இதை நேர நேரம் நீங்கள் எடுத்து எழுதிடணும். அடுத்து கூற்றை காரணத்தோடு பொருத்துக. பொருத்தமான விடையை டிக் இட்டு காட்டுக. இப்போ கூற்று பாருங்க. இந்தியாவில் விஜயநகர அரசின் இராணுவம் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது. அது காரணம் விஜயநகர இராணுவம் பீரங்கி படை மற்றும் குதிரைப்படையை கொண்டிருந்தது. இப்போ இதுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னா, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. அதுக்கு ஆன்சர் வந்து அ. அடுத்து தவறான இணையை கண்டறியவும். இதுக்கு தவறான இணை வந்து வாசனை பொருட்கள் அரேபியா, ரெண்டாவது ஆ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தாததை கண்டுபிடி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆ மகமது ஒன், மகமது ஒன். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க, பொருத்தமான விடையை டிக்கிட்டு காட்டவும். பச்சை கலந்த நீல வண்ணத்தை கொண்ட விலையுயர்ந்த கற்களால் ஆன அரியணை பாரசீக அரசர்களின் அரசவையை அலங்கரித்தன என பிர்தௌசி தன்னுடைய ஷா நாமா எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அதில் உள்ள நாலு ஆப்ஷனையும் நீங்கள் வாசிக்கணும். வாசித்துட்டு இதில் வந்து எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஒன்று, ரெண்டு மற்றும் நான்கு சரி. ஒன்று, ரெண்டு மற்றும் நான்கு இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, சரியா தவறா? பாமினி அரசை தோற்றுவித்தவர்கள் ஹரிஹரா மற்றும் புக்கர் ஆவார்கள். இது தவறு. இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த அரசராவார். தவறு. அஷ்டதிகஜத்தில் அல்லசானி பெத்தண்ணா குறிப்பிட்ட குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார். சரி. விஜயநகர பேரரசில் அரசுரிமை என்பது பரம்பரையாகவும் பிறப்புரிமையின் அடிப்படையிலும் வழங்கப்பட்டது. சரி. பாமினி அரசில் பதினெட்டு முடியரசுகள் இருந்தன. சரி. அடுத்து ஒன்று அல்லது இரண்டு வாக்கியத்தில் விடையளிக்கவும். விஜயநகர பேரரசின் நான்கு வம்சங்களில் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களை எழுதுக. நான்கு ஆட்சியாளர்களை யார் யாருன்னு கேட்குறாங்க. விஜயநகர பேரரசில் நான்கு வம்சம் இருக்குது. அந்த வம்சத்தில் சிறந்த ஆட்சியாளர்கள் யாருன்னு கேட்குறாங்க. அது பாருங்கள், சங்கம வம்சம்னா இரண்டாம் தேவராயர், சாளுவ வம்சம்னா நரசிம்மர், துளுவ வம்சம்னா கிருஷ்ணதேவராயர், ஆரவீடு வம்சம்னா திருமலை தேவராயர். அடுத்து தலைக்கோட்டை போரை பற்றி எழுதுக. தலைக்கோட்டை போர் அப்படின்னு சொல்லும்போது விஜயநகர அரசுக்கு எதிராக போர் புரிவதற்காக தக்கான சுல்தான்கள் ஒரு அணியில் திரண்டனர். எதிரிகளின் கூட்டுப்படைகள் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தில் தலைக்கோட்டை நிமிடத்தில் விஜயநகர படைகளை எதிர்கொண்டன. ராக்ஸ் சச தங்கடி, அதாவது தலைக்கோட்டை போர் என்று அறியப்பட்ட இப்போரில் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது.
அதுக்கடுத்து விஜயநகர அரசின் அரசமைப்பு முறை பற்றி எழுதுக. விஜயநகர அரசமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பேரரசு பல்வேறு மண்டலங்கள், மாநிலம், மாவட்டங்கள், வட்டங்கள், கிராமங்கள் என பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மண்டலமும் மண்டலேஸ்வரா என்ற ஆளுநரின் கீழ் இருந்தது. கிராமமே நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகாக இருந்தது. ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம சபை என்ற அமைப்பு இருந்தது. கிராமம் தொடர்பான விஷயங்களை கவுடா என்று அழைக்கப்பட்ட கிராம தலைவர் நிர்வகித்தார். அடுத்து தக்கான சுல்தானின் ஐந்து சுதந்திர அரசுகள் யாவை? தக்கான சுல்தான் ஐந்து சுதந்திர அரசுகள் வந்து பிடார், பிஜப்பூர், அகமது நகர், பெரார், கோல்கொண்டா. இதெல்லாமே தக்கான சுல்தானின் ஐந்து சுதந்திர அரசுகள். அடுத்து அலாவுதீன் ஹசன் ஷா கல்விக்கு ஆற்றிய பங்களிப்பை கூறுக அப்படின்னா, அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, தமது மகன்கள் கல்வி கற்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவுவதில் சிறப்பு கவனம் செலுத்தினார். அவருடைய மகன் முதலாம் முகமது கல்வி கற்பதை ஆதரித்தவர் ஆவார். பிரபுக்கள் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் போர் வீரர்களுக்கான கலைகளில் பயிற்சி பெறுவதற்காக பயிற்சி நிறுவனங்களை ஏற்படுத்தினாராம். அடுத்து விரிவான விடையளி. கிருஷ்ணதேவராயரின் பணிகள் மற்றும் சாதனைகளை குறிப்பிடுக. அவருடைய பணிகள் சாதனைகள் நம்ம புக்கிலேயே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் குறித்து படிக்கணும், பெரிய கேள்விலாம். அடுத்து உயர் சிந்தனை வந்து விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் மற்றும் பாமினி சுல்தான்களின் பங்களிப்பை ஆராய்க. அதுவும் நீங்கள் வந்து புக்கில் குறித்து படிச்சுக்கோங்க. ஓகே குட்டீஸ், நம்ம சேனலை பார்க்கும்போது புக்கை எடுத்து உடனே ஒன் வேர்டை குறிச்சிருங்க. உடனே குறித்து படிக்கணும். பாடப்பகுதியும் நல்லா தரவாக வாசிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சு படிக்க முடியும். அடுத்து கட்டக வினாக்கள் நம்ம புக்கில் நூற்றி இருபத்தி ஏழாம் பக்கம் இருக்குது பாருங்கள். கட்டக வினாக்கள். நூற்றி எண்பது வருடத்திற்கு மேலாக ஆட்சி புரிந்த பதினெட்டு முடியரசுகளை பட்டியலிடுக. அது வந்து மௌரிய பேரரசு, ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், சுங்க வம்சம், கண்வ வம்சம், குப்த பேரரசு, பாண்டிய பேரரசு, சேர பேரரசு, சோழ பேரரசு, விஜயநகர பேரரசு, சாளுக்கிய பேரரசு, துளுவ பேரரசு, குலோத்துங்க பேரரசு, மகத பேரரசு, சாதவாகனர் பேரரசு, குஷான பேரரசு, பல்லவ பேரரசு. அடுத்து ரெண்டாவது, கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு ஆட்சியில் அமர்ந்த பாமினி சுல்தானை குறிப்பிடுக அப்படின்னா முகமது ஷா. ரெண்டாவதுக்கு என்ன ஆன்சர்? முகமது ஷா. மூணாவது, கிருஷ்ணதேவராயர் சமஸ்கிருதத்தில் எழுதிய புத்தகத்தை கூறு. சமஸ்கிருதத்தில் என்ன புத்தகம் எழுதினார்னா ஜாம்பவதி கல்யாணம். ஜாம்பவதி கல்யாணம். நாலாவது வந்து கசன் பாமன் ஷா தமது தலைநகரை எங்கு மாற்றினார்? குல்பர்காவிற்கு மாற்றினார்.
இதெல்லாம் நீங்கள் எழுதி உடனே படிக்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை பை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக.